தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கும் ஆளும் திமுக அரசுக்கும் பல்வேறு விவகாரத்தில் மோதல் போக்கு நிலவி வருகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் 2 முறை தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்திருந்த ஆளுநர் RN ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் மீது ஏற்கனவே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JP Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விரிவான விசாரணைகள் நடைபெற்று வந்தன. தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையில் அண்மையில் உச்ச நீதிபதிகள் JP Pardiwala, R Mahadevan ஆகியோர் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கினர். அப்போது ஆளுநரிடம் செல்லும் மசோதாக்களுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று பல்வேறு தீர்ப்புகள் கூறுகின்றன. ஆளுநருக்கு வீட்டோ அதிகாரம் இல்லை. அரசியலமைப்பு சாசனம் 200வது பிரிவின்படி ஆளுநர் செயல்பட வேண்டும். மசோதாக்கள் அனுப்பி வைக்கப்படும் போது ஆளுநருக்கு முன்னுள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தலாம். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்த முடியாது. இரண்டாவது முறையாக அனுப்பி வைக்கப்படும் மசோதா மாறுபட்டிருந்தால் மட்டுமே ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்க முடியும். 10 மசோதாக்களை நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்தனர். குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைத்த 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கிறோம் என உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அதிகாரங்கள் வழங்கும் சட்டப்பிரிவு 142 படி உச்சநீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியது. எங்களுக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியவில்லை என குறிப்பிட்டு மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் உடனடியாக ஒப்புதல் வழங்கியது. உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவு மூலம் பல்கலைக்கழகங்களின் வேந்தரானார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த இரண்டாவது மசோதா உட்பட 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருப்பதால் ஆளுநருக்கு பதிலாக மாநில முதல்வர் மு.க. ஸ்டாலின் இனி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுவார். உச்சநீதிமன்றம் அளித்த இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் பெரும் கவனம் பெற்றது. தமிழக அரசு சார்பில் இந்த வழக்கை தொடுத்து ஆளுநரின் அதிகாரங்களை வரையறுத்த முயற்சிக்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்தனர். தமிழக சார்பில் இந்த வழக்கில் 4 சீனியர் வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதிட்டனர். அவர்கள் எடுத்து வைத்த சிறப்பான வாதங்கள், சட்ட நுணுக்கங்களின் அடிப்படையிலே இந்த வழக்கில் தமிழக அரசு வெற்றி பெற்றதாக கருதப்படுகிறது. தீர்ப்பு வந்த நாளிலேயே முதல்வர் ஸ்டாலினுக்கும் வழக்கறிஞர் பி. வில்சனுக்கும் திமுகவினர் வாழ்த்து தெரிவித்து கொண்டாடினர். இந்நிலையில் ஆளுநருக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக வாதிட்டு வெற்றி பெற்றதற்கு வழக்கறிஞர் முகுல் ரோகத்தி, அபிஷேக் சிங்வி, ராகேஷ் திவேதி, பி. வில்சன் ஆகிய 4 பேருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேநீர் விருந்து ஏற்பாடு செய்துள்ளார். வரும் ஏப்ரல் 27ஆம் தேதி சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் இந்த தேநீர் விருந்து நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.